வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். IPL 2025 சீசனுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மெகா ஏலம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. 2024 சீசன் முடிஞ்ச கையோட இந்த மெகா ஏலம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெகா ஏலம் அப்படிங்கிறது ஐபிஎல்ல முக்கியமான ஒன்று. ஏன்னா வந்து இப்போ ஒரு டீம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதே டீமே ஜெயிச்சிட்டு இருந்தாங்கன்னா போர் அடிக்கும். அப்போ மெகா ஏலம் நடக்கிறப்ப ஒரு டீமில் ஆடின பிளேயர் இன்னொரு டீமுக்கு வந்து போவார். அது இன்னும் கொஞ்சம் ஐபிஎல்ல சுவாரஸ்யமாக வந்து மாற்றும். இந்த முறை வந்து அதிகபட்சம் ஒரு 4 பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மெகா ஏலம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் பற்றின செய்திகளும் வர ஆரம்பிச்சிருச்சு. மும்பை இந்தியன்ஸ் இந்த சீசனோட ரோஹித் சர்மாவை வெளியில் அனுப்புவதற்கு வந்து முடிவு பண்ணியிருக்காங்களா. மும்பை வந்து ரோஹிட்டை இப்போ எப்படி சிஎஸ்கே தோனியை தொடர்ந்து வந்து வச்சுக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டாங்களோ அந்த மாதிரி நினச்சிருந்தாங்கன்னா ரோஹித் கிட்ட இருந்து கேப்டன் பொறுப்பையே வந்து தூக்கியிருக்க மாட்டாங்க. மும்பையோட பிளானு பாண்டியாவை வச்சு இன்னொரு 4-5 வருஷம் வந்து கேப்டன்சியில் வந்து ஆட வைக்கணும், பாண்டியாவை தொடர்ந்து வச்சுக்கணும் அப்படின்னு தான் மும்பையோட பிளானாக வந்து இருந்திருக்கு. அதனால தான் வந்து ரோஹித் கிட்ட இருந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. அதுலேயும் இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் இருக்க காரணத்தினால ரோஹிட்டை ஓப்பனிங்க்கு மட்டும் பயன்படுத்திட்டு ஃபீல்டிங் நிற்க கூட பாண்டியா வந்து அனுமதிப்பாரா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கு. அந்த மாதிரி சூழலில் ரோஹிட்டுக்கும் வந்து வயசாயிருச்சு. அதனால வந்து மெகா ஏலத்தில் rohit sharma வந்து தக்க வைக்காம யங் பிளேயர்ஸாக hardik pandya, பும்ரா, சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன் இந்த மாதிரி பிளேயர்ஸை மட்டும் வந்து தக்க வச்சுட்டு ரோஹிட்டை வந்து வெளியில் அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இப்போதைக்கு வந்து மேனேஜ்மெண்ட் வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி வந்து rohit sharma மட்டும் வெளில வந்தார் அப்படின்னா அவரை வந்து எத்தனை கோடி கொடுத்து எந்த அணி வந்து ஏலத்தில் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து உண்டாயிருக்கு. நன்றி.